கேரள மாநிலத்தைச் சேர்ந்த வயநாடு பகுதியில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு சுமார் இரநூறுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாகியுள்ளன. ஆயிரக்கணக்கான பேர் வந்து தன்னோட வீடுகளையும் உடைமைகளையும் இழந்து மிகவும் சொல்லவல்லா துயரத்தில் இன்றைக்கி இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் புதுச்சேரி மாநில மக்கள் அனைவருக்கும், புதுச்சேரி மாநிலத்தை சார்ந்த பொதுமக்கள், வியாபாரிகள், அரசு ஊழியர்கள், சமூக அமைப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகள், இப்படி பல்வேறு பிரிவினரை சேர்ந்தவர்களிடம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் வேண்டுகோளை இந்த தினத்தில் கேரள மக்களுடைய துயரத்தையும் துன்பத்தையும் பங்கு கொள்ளும் வகையில் தன்னால் முடிஞ்ச பண உதவியும் பொருள் உதவியும் கேரள மக்களுக்கு செய்ய வேண்டும், நம் சகோதரத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆசையுடன் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் ஆணைப்படி இன்றைய தினம் இன்டர்நெட் பேங்கிங் மூலியமாக கேரள முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நான் நன்கொடையாக ரிலீஃப் ஃபண்டாக வழங்கியுள்ளேன். இதைப் போலவே புதுச்சேரி மாநில மக்களை சேர்ந்த அனைவரும் தன்னால் இயன்றதை கேரள மக்களுக்கு உதவி செய்து கேரள மக்களுடைய துன்பத்தில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.